அரே இன்னைக்கு கிழக்கு ஒதுக்கி சூரியனும் ஐயானைக்கு மேற்கூறிக்கு சந்திரனும். ஏ இன்னைக்கு சாமி பகவானே ஐயானைக்கு சாச்சாரால வேணும்னு. ரே இன்னைக்கு மேல ரெண்டு ஆகாசம். ரே இன்னைக்கு கீழே ரெண்டு பூமா தேவியும். ரே தொந்தி கணபதியே. ஏ வெறிச்சாலி வாகனமே. ஏய் மேல வந்த ஏய் வாணியாண்டவ. ஏ ஐயா முருகா. ஏய் பழனி மலை விட்டு ஏ ஐயா புறப்படணும். ஏ அண்ணன் முனியப்பன். அரே அடங்காத மேமுனிடா. ரே தொப்பூரு கனவால. ஏ அண்ணன் முனியாண்டியே. அரே ஆத்து ஓட விட்டு. அரே எஜமா திரும்புடா. ஏய் திருப்பூடா குதிரைய. ஏ அண்ணன் பெரியசாமி. அப்பா இன்னைக்கு புறப்பட்டேன்டா பெரியசாமி வாசலுக்கு. பெரிய அண்ணன் பெரியசாமி. உழுகல்ல
கால் விழுந்து கும்பிடுமா, கால் விழுந்து கும்பிடு.
ஐயா பெத்த புள்ளைக்கு கேட்க வந்த புள்ள உண்டா இல்லையா? பெத்த புள்ள எப்படி நிம்மதியா இருக்கா, என்ன நிலைமையில இருக்கா, என் புள்ள வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்க வந்த புள்ள உண்டா இல்லையா? என் புள்ளைக்காண்டி கேட்க வந்தேன். இன்னைக்கு அலங்கோலமா கிடக்குதுப்பா. புள்ள பிரிஞ்சு போய் கிடக்குது. உயிர் போவாத உயிர் துடிச்சு போச்சு. இன்னைக்கு என் புள்ள உயிர் விட்டு நிக்கிறியா, கையெழுந்து நிக்கிறியா? என் புள்ள இறந்து போச்சா இல்லையா? இன்னைக்கு கையெழுந்து என் புள்ளைய விட்டு வா இழந்து போய் வந்து நிக்குதுப்பா என் புள்ள. இன்னைக்கு அலங்கோலமா போய் பெத்த புள்ள இன்னைக்கு நீ யாரு நான் யாருன்னு இருக்குது. உண்டா இல்லையா? அந்த அளவு இருக்குது. என் சாமி காப்பாத்தி கொடுக்கணும், என் குடும்பத்தை ஒன்னா ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். அதுக்காண்டி வச்ச பாக்கு உண்டா இல்லையா? சொல்லு இந்த வாசல்ல. என் குடும்பம் ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேர்க்கணும்னு வந்தேன். என் புள்ள செத்த மாதிரி ஒன்னா செத்த மாதிரி நினைச்சிட்டியா உன் பையன். சரியா? தாய் யாரு நான் யாருன்னு பிரிஞ்சு போயிட்டியான். இன்னைக்கு செத்த மாதிரி நினைச்சிட்டியான். இன்னைக்கு என் குடும்பம் ஒண்ணு சேரணும் சாமி, அதுக்காண்டி வச்ச பாக்கு உண்டா இல்லையாம்மா? நான் ஒண்ணு சேர்த்து கொடுத்து நல்லபடியா ஆலோசி தட்டா போதுமா? ஒன்னா சேர்த்து அதுக்கு தானே வந்தேன் சாமி. சொன்ன சொல்ல மாறாம வர சரி எனக்கு வர இந்த வர அமாவாசை எனக்கு கோழியோட வந்துரு சாமி. ஒரு சேவை கூவர சேவை கொண்டு வந்து எனக்கு காவு கொடு. வர அமாவாசையில இருந்து அடுத்த அமாவாசை உங்க குடும்பம் நல்லபடியா ஆக்கி தரேன் சாமி. சத்தியம் சாமி. பா.